வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமாராக 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி நெற்கட்டான் செவ்வலை ஆண்டு வந்த ஒரு மன்னனுடைய வீர வாழ்க்கை வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெற்கட்டான் செவ்வலை தலைமையிடமாக கொண்டு அரசாட்சி செய்து வந்த மன்னர் தான் பூலித்தேவன். வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு முதன் முதலாக வீர முழக்கம் செய்தவர். அதே நேரத்தில் இந்திய விடுதலை போருக்கு ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் தான் இந்த பூலித்தேவர். இவருக்கு சின்ன வயசுலேயே வந்து வீர உணர்வு அதிகம். அதே நேரத்தில் இறை நம்பிக்கையும் பக்தி உணர்வும் அதிகம். சின்ன வயசுலேயே இவர் வந்து போர் பயிற்சி பெற்றவர். குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம், வாள்வீச்சு, அம்பு எறிதல், வேல்வீச்சு, கவன் எறிதல் அப்படின்னு அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற்றவர் தான் இவர். புலியை கண்டு அனைவரும் பயந்து நடுங்கும் போது புலியுடன் விளையாடி புலித்தோல் போர்த்தி புலி நகம் அணிந்து ஒரு புலியைப் போலவே வாழ்ந்து வந்தவர் தான் நெற்கட்டாஞ்செவலை ஆண்ட மன்னர் பூலித்தேவர். இன்றளவும் தென்பாண்டி சீமைகளில் இவருடைய வரலாறு பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெற்கட்டாஞ்செவல் அப்படிங்கிற பகுதியை சுமாராக 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சி செய்தவர் தான் பாளையக்காரரான பூலித்தேவர். ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்கள்கிட்ட வரி வசூலிச்சுட்டு இருந்த காலத்தில் அவங்களுக்கு பயந்து பல பாளையக்காரர்கள் வரி செலுத்துனாங்க. ஆனால் வீர அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன் மாதிரியான வீரம் மிகுந்த மன்னர்கள் அவர்களுக்கு வரி செலுத்த மறுத்தாங்க. அதனால ஆங்கிலேயர்கள் பூலித்தேவர்கிட்ட, நீ வரியாக பணம் செலுத்தலைனா கூட பரவாயில்ல, பணத்துக்கு பதிலாக நெல்லையாவது வரியாக கொடுங்க அப்படின்னு கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் வரி கேட்டுட்டு நீங்கள் வந்தால் ஒரு நெல் மணியை கூட நான் வரியாக செலுத்த மாட்டேன் அப்படின்னு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக 300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வீரமுழக்கமிட்டவர் தான் பூலித்தேவர். 12ஆம் நூற்றாண்டிலேயே ராமநாதபுரத்திலிருந்து வந்து சங்கரன் கோவிலில் ஆவுடையாபுரம் பகுதியில் கோட்டை கட்டி ஆட்சி செய்து வந்தவங்க தான் பூலித்தேவருடைய மூதாதையர்கள். அந்த பரம்பரையுடைய 10வது வாரிசு தான் பூலித்தேவர். இவருடைய முழு பெயர் காத்தப்ப பூலித்தேவர். இவர் தான் இவருடைய ஆட்சி தலைமையகத்தை ஆவுடையாபுரத்திலிருந்து நெற்கட்டாஞ்செவலுக்கு மாற்றி அமைச்சார். இவருடைய பெற்றோர் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரபுத்திர தேவர், சிவஞான நாச்சியார். இவர் பிறந்த ஆண்டு 1715. இவர் மன்னராக முடிசூட்டி கொண்ட ஆண்டு 1726. இவருடைய மனைவி பெயர் கயல்கண்ணி நாச்சியார் மற்றும் இவருக்கு வந்து 3 பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுடைய பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா கோமதி முத்துத்தலச்சி, சித்திரபுத்திர தேவன், சிவஞான பாண்டியன். இவர் அந்த காலத்துல சிவகிரி பாளையக்காரரான வரகுண பாண்டியன் கிட்ட சண்டையிட்டு ஆணிரைகளை மீட்டு கொண்டு வந்தவர் தான் பூலித்தேவர். தென் தமிழகம் முழுவதும் இவருடைய புகழ் பரவறதுக்கு இதுதான் முதல் காரணம்.
இந்த காலகட்டத்தில் தான் பல பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு பயந்து வரி கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் பூலித்தேவர் கடைசி வரைக்கும் வரி கட்ட சம்மதிக்கலை. அதனால நெற்கட்டாஞ்செவல்ல இருக்கக்கூடிய இவருடைய கோட்டை ஆங்கிலேயர்களின் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுது. ஆனால் பூலித்தேவருடைய வீரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேய தளபதியோட வீரம் எடுபடலை. அதனால அந்த போர்ல பூலித்தேவருடைய படைகள் தான் வெற்றி அடைகிறாங்க. இதனால ஆங்கிலேய படையுடன் சண்டையிட்டு வெற்றி பெற்ற முதல் வீரர் அப்படின்ற பெருமை இவரையே சாரும். ஆனாலும் ஆங்கிலேயர்களின் வீரியத்தை பற்றி பூலித்தேவர் நன்றாகவே உணர்ந்தவர். அதன் காரணமா ஆங்கிலேயர்களுக்கு எதிரான படையை உருவாக்கிட உள்நாட்டு மன்னர்களுடன் கூட்டணி அமைத்தவர் பூலித்தேவர். இந்த கூட்டணியில கொல்லம் கொண்டான், சேத்தூர், வடகரை, ஊத்துமலை, தலைவன்கோட்டை ஆகிய பாளையங்களுடன் திருவனந்தபுர அரசும் இணைந்து கொண்டன. தொடர்ச்சியாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல 17 ஆண்டுகள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போர்களை நடத்தியது பூலித்தேவரின் கூட்டணி போர்ப்படைகள். இந்த 17 ஆண்டுகளில் நடந்த அனைத்து போர்களிலும் தோல்வியை மட்டுமே கண்ட ஆங்கிலேய அரசு அதன் பிறகு சூழ்ச்சி வலையை விரிக்க ஆரம்பித்தது. இவனுடைய ஆட்களை வைத்தே இவனை அழிக்க வேண்டும் அப்படின்னு திட்டம் தீட்டுகிறது ஆங்கிலேய அரசு. இதற்காக ஆங்கிலேயர்களின் கைக்கூலியான முகமது யூசப் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய மருதநாயகம் அவங்கள பூலித்தேவருக்கு எதிராக போர் புரிய ஆங்கிலேயர்களால் தூண்டிவிடப்படுது. இதனால பூலித்தேவரை எப்படியாவது தோற்கடிக்கணும்னு முடிவு பண்ண மருதநாயகம் பூலித்தேவருக்கு எதிராக பல பாளையக்காரர்களை சதிவலையில விழ வச்சு பல பாளையக்காரர்களுக்கு லஞ்சம் கொடுத்து அவங்கள ஒன்று திரட்டி பூலித்தேவருடைய கூட்டணி படைகளுக்கு எதிராக போர் புரிஞ்சது மட்டும் இல்லாம பூலித்தேவரையும் நேரடியாக எதிர்த்தான் மருதநாயகம். நவீன ஆயுதங்களை பயன்படுத்தி போரிட்ட மருதநாயகத்திடம் 1761ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி தோல்வியை சந்தித்தார் பூலித்தேவர். என்றாலும் அவன் கையில் சிக்காமல் கடலாடி பகுதிக்கு தப்பிச் சென்றார் பூலித்தேவர். இதனால் பூலித்தேவரின் கோட்டையான நெற்கட்டாஞ்செவல் மருதநாயகத்தால் தகர்க்கப்பட்டது. பிறகு 1764ஆம் ஆண்டு உயிர் துறந்தான் மருதநாயகம். அவன் இறந்த பிறகு மீண்டும் நெற்கட்டாஞ்செவலுக்கு வந்து ஆட்சி செய்தார் பூலித்தேவர். ஆனால் மறுபடியும் 1767ஆம் ஆண்டு வாசுதேவநல்லூர் கோட்டையை தாக்கத் தொடங்கினர் ஆங்கிலேயர்கள். இதில் இரண்டு அணிகளில் யார் வெற்றி அடைய போகிறார்கள் என்ற சூழலில் கடும் போர் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தது. இந்த வேளையில் கடும் மழை ஏற்பட்ட சூழலினால் பூலித்தேவரின் படைக்கே பெரும் சேதம் ஏற்பட்டது. இந்த பெரும் மழையை காரணமாக கொண்டு கோட்டையை விட்டு வெளியேறி மேற்கு தொடர்ச்சி மலையில் மறைந்து வாழ்ந்த பூலித்தேவர் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டைக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் இவரின் மறைவு இன்றளவும் ஒரு மர்மமாகவே பேசப்படுகிறது. ஏனெனில் ஒரு தரப்பு இவர் பாளையங்கோட்டைக்கு கொண்டு செல்லும் வழியில் இறை வழிபாட்டின் போது இவரின் கையில் இருந்த விலங்குகள் அவிழ்க்கப்பட்டு அங்கிருந்த ஜோதியில் ஐக்கியமானதாக கூறப்படுகிறது. இன்றைக்கும் சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயண கோயிலில் பூலித்தேவர் மறைந்த இடம் அப்படின்னு ஒரு இடம் பாதுகாக்கப்பட்டு வருது. மற்றொரு தரப்பு என்ன சொல்லப்படுதுன்னா, பூலித்தேவர் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டதாகவும் இந்த செய்தி வெளியில தெரிஞ்சா மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் அப்படின்றதுக்காகவும் இதை அவங்க ரகசியமா செய்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது.